ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நம்மக்கிட்ட என்னென்ன செடி இருக்குது, இன்றைக்கி நம்ம என்ன ஹார்வெஸ்ட் பண்ணியிருக்கோம்னு பார்க்க போகிறோம். இது வந்து பசலைக்கீரை, இது வந்து துளசி, இது வந்து கற்பூரவள்ளி செடி, இது வந்து ஒயிட் செவந்தி. இது உள்ளே வச்சுருக்கோம், வருது. வளர்ந்ததுக்கப்புறம் வீடியோ எடுத்து காமிக்கிறேன். அப்புறம் இது ஏதோ ஒரு கொடி வருது, ஆனால் இதில் என்ன இருக்குன்னு என்ன வருதுன்னு தெரியல. வளர்ந்ததுக்கப்புறம் அது என்னன்னு பார்க்கலாம் கைஸ். அப்புறம் டேபிள் ரோஸு. இப்போ இதுலேருந்து பசலைக்கீரை நம்ம பறிச்சிருக்கோம். இந்தோ இவ்வளோ கீரை வந்திருக்கு. சீக்கிரமாக வளர்ந்துருது. ஆல்ரெடி இப்போ தான் போட்டிருந்தேன், அதுக்குள்ளாரே இப்போ ஒரு 2 வீக்ஸ் தான் இருக்கும், அதுக்குள்ளேயுமே நல்லா ஹார்வெஸ்ட் ஆயிடுச்சு. இதுலேருந்து பறிச்சது தான் இந்த கீரை. நெக்ஸ்ட்டு வந்து பொன்னாங்கண்ணி கீரை. இது வந்து கீரை வாங்கினதை நட்டு வச்சுருந்தேன், ஆனால் அதுவும் வளர்ந்துருச்சு. இப்போ இந்த கீரையோடு இந்த கீரையும் சேர்த்து பறிச்சிடலாம். அப்புறம் அடுத்து வந்து இந்த திருநீற்று பச்சிலை செடி, அதுவும் இதில் yellow colour table rose, yellow colour table rose செடியும் இதில் இருக்குது. அப்புறம் இது உள்ளே இங்கே பாருங்கள் துளசியும் வளருது. இது வந்து துளசி, இது தனியாக துளசி வருது. இதில் அந்த சப்ஜா சீடு எடுப்பாங்கள்ல, இந்த இதில் தான் சப்ஜா சீட்ஸ் எடுப்பாங்க. இது உள்ளே இருந்து இப்போ பாருங்கள், ஒன்று எடுத்து காமிக்கிறேன். பார்த்தீங்களா சப்ஜா சீடு, இதுலேருந்து தான் சப்ஜா சீடு கிடைக்கிது. அதே செடி தான் அதுலேயும் இருக்குது. இது ஆல்ரெடி இருந்த அந்த திருநீற்று பச்சிலை சப்ஜா சீடோட செடி தான் அது. அதுக்கப்புறம் இதோட தான் அதான் அந்த கொடி ஒன்று வளருது. ஆனால் அது என்ன காய் வருதுன்னு தெரியல. அது மாதிரி ஒரு இது வந்திருக்கு, ஆனால் என்ன காயின்னு தெரியல. நான் வளர்ந்ததுக்கப்புறம் இது என்ன செடின்னு காமிக்கிறேன். இதில் ஒரு கீரை செடி இங்கே வந்திருக்கு. அவ்வளோதான். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.